ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும், அப்படி இல்லைன்னா இடைநிலை ஆசிரியராக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, பட்டதாரி ஆசிரியராக ப்ரொமோஷனில் போகணும் அப்படின்னா அதற்கு ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து மிக முக்கியமானது. ஒரு சில இடத்துல டெட்டு பாஸ் பண்ணி ஜாப்ல வந்து இருப்பாங்க, ஒரு சில இடத்துல டெட்டு பாஸ் பண்ணாம இருந்துகிட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி இப்போ ஜாப்ல இருப்பாங்க, அவங்க எல்லாத்துக்குமே சிறப்பு தகுதி தேர்வை வந்து நடத்தலாம். அதே மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு எக்ஸாம் நம்ம காண்டக்ட் பண்ணி ரெண்டு வருஷத்துல உங்ககிட்ட U G plus B Ed, P G plus B Ed, TET paper one, TET paper two, நியமன தேர்வு, secondary grade teacher exam and பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, முதுகலை ஆசிரியர் தேர்வு அண்ட் வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. இந்த தேர்வுக்கு உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னா தாராளமா இப்போதைக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. B O exam, block education officer exam, அந்த எக்ஸாமுக்கும் நீங்க அட்டம்ப்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு தேவையான தமிழ் தகுதி தேர்வு அண்டு மெயின்ஸு இதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து அந்தந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒவ்வொரு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும், அப்படி இல்லைன்னா இடைநிலை ஆசிரியராக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, பட்டதாரி ஆசிரியராக ப்ரொமோஷனில் போகணும் அப்படின்னா அதற்கு ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து மிக முக்கியமானது. இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாமல் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்தி அவங்கள வந்து பாஸ் பண்ண வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்கள பணி நீக்கம் செய்யப்பட்டு அவர்களுக்கான ஓய்வு ஊதியத்தை வந்து கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை வந்து கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக என்ன காரணம் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அரசு பள்ளி, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி, சிறுபான்மை பள்ளி, கல்வி நிறுவனம், இந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு சில இடத்துல டெட்டு பாஸ் பண்ணி ஜாப்ல வந்து இருப்பாங்க, ஒரு சில இடத்துல டெட்டு பாஸ் பண்ணாம இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்படி உள்ள டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப ஒரு இழப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பின் மூலமா இப்போதைக்கு பணியில வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுமே வந்து இந்த ஜாப்பை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனை ஒட்டி நம்மளுடைய தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு மீட்டிங்கை போட்டு அந்த மீட்டிங்ல ஆல்ரெடி இப்போ ஜாப்ல இருப்பாங்க, அவங்க எல்லாத்துக்குமே சிறப்பு தகுதி தேர்வை வந்து நடத்தலாம். அதே மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு எக்ஸாம் நம்ம காண்டக்ட் பண்ணி ரெண்டு வருஷத்துல நாலு எக்ஸாம் காண்டக்ட் பண்ணி ஃபர்தராக உள்ள வேகன்சியை வந்து நம்ம ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மிக முக்கியமான ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போந்தான் ஒரு அரசு பள்ளிக்கு நான் அரசு ஆசிரியராக போகணும் அப்படின்னு கனவோட படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா டெட்டு பேப்பர் ஒன்ல நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும், டெட்டு பேப்பர் டூலையுமே நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் மட்டும் பாஸ் பண்ணால் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நியமன தேர்வில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி டெட்டு பேப்பர் டூவில் பாஸ் பண்ணிட்டு பட்டாதிரி ஆசிரியர் நியமன தேர்வு அதில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் ஒரு அரசு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது ஆல்ரெடி இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கரண்டில் டெட் எக்ஸாமுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து லைவ்ல இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் தகுதியாக இருக்கீங்களோ நீங்கள் எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. ஓகே, ஏன்னா எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நியமன தேர்வுக்கு நம்ம ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்த செப்டம்பர்ல நமக்கு நியமன தேர்வுமே அறிவிப்புக்கான நியமன தேர்வுக்கான அறிவிப்புமே வந்து வரப்போகுது. ஓகே, அதே மாதிரி டெட்டு பேப்பர் டூ நீங்கள் பாஸ் பண்ணி இருக்கீங்க. ஆல்ரெடி நான் டெட்டு பேப்பர் டூ ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் பாஸ் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே தாராளமாக செப்டம்பர் மாதம் வரக்கூடிய நியமன தேர்வுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், நியமன தேர்வாக இருக்கட்டும், பிஜி டிஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த மூணு தேர்வுக்குமே நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த எக்ஸாம் கொஸ்டின் வந்து எப்படி இருக்கு, என்ன ஃபார்மேட்டில் வந்து கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு அப்டேட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்குமே தவிர நீங்கள் எதுவுமே பண்ணாமல் நான் பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் நான் அட்டம்ப்ட் கொடுப்பேன் அப்படின்னா இப்போ இல்லை, எப்போதுமே வந்து அட்டம்ப்ட் கொடுக்க முடியாது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போதைக்கு உங்ககிட்ட U G plus B Ed, P G plus B Ed, TET paper one, TET paper two, நியமன தேர்வு, secondary grade teacher exam and பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, முதுகலை ஆசிரியர் தேர்வு அண்ட் வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, இந்த தேர்வுக்கு உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னா தாராளமாக இப்போதைக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் லைஃப் மாறுமே தவிர படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் போட்டி தேர்வு அப்படின்னு பார்க்கும்போது யாரெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் போட்டித் தேர்வை வந்து கிளியர் பண்ண முடியுது. பர்ஃபெக்டாக இல்லாமல் எந்த விதமான அப்டேட்டுமே இல்லாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு ஸ்கூலில் ஒரு சிறந்த ஆசிரியராக இருக்கணும் அப்படின்னா ஒரு மாணவனை விட நம்ம அப்டேட்டாக இருக்கும்போது மட்டும்தான் வகுப்பறையில் அந்த மாணவன் நம்மளை ஆசிரியராக வந்து ஏற்றுக்கொள்வான். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஜஸ்ட் பாஸ் ஆனால் போகணும், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜாபுக்கு போகலாம், சம்பளம் வாங்கலாம். ஆனால் அந்த ஸ்கூலில் அந்த வகுப்பறையில் ஒரு மாணவன் உங்களை ஆசிரியராக பார்க்கானா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த வகுப்பறையில் அந்த மாணவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது TET paper one, paper two, நியமன தேர்வு எஸ்ஜிடி அண்டு நிய ஆசிரியர் தகுதி தேர்வான பட்டாதிரி ஆசிரியர் தேர்வு, அது மட்டும் இல்லாமல் முதுகலை ஆசிரியர் தேர்வு, வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, இந்த நாலு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி டெட் எக்ஸாம் அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி தனி சிலபஸ் இருக்குது, அதை பேஸ் பண்ணி கிளாஸஸ் அண்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஆன்லைன் மோடு தான். நியமன தேர்வு பொறுத்த மட்டும் secondary grade teacher exam and B T assistant U G T R B அந்த எக்ஸாமுக்கான கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி Degree level material and online test வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பிஜிடிஆர்பி அப்படின்னா இப்போ எல்லாமே நியூ சிலபஸ் தான். அந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வு and main mains mains paper, major paper, அது மட்டும் இல்லாமல் சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே அதுலேயுமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே ஆன்லைன் மோடில் தமிழ் மீடியம், English மீடியம் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதுலேயுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். Also B O exam, block education officer exam, அந்த எக்ஸாமுக்கும் நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு தேவையான தமிழ் தகுதி தேர்வு அண்டு மெயின்ஸு இதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து அந்தந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒவ்வொரு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்தந்த பேஜில் உங்களுக்கு தேவையான எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ பத்தில் பதினொன்னா நம்ம ஜஸ்ட்டு பிஎட் படித்தாச்சு நம்மளும் தான் டீச்சர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் படித்த பிஎடை எம்எடை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக, பட்டதாரி ஆசிரியராக, இடைநிலை ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியரை தாண்டி நான் வந்து ஒரு க எஜுகேஷனல் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்குமே வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க ரெடியாகுங்க. ஓகே, ஆல்ரெடி இப்போ உள்ள சுச்சுவேஷனில் TET exam, B O exam, P G T R B நியமன தேர்வு இந்த நாலு எக்ஸாமுக்குமே வந்து அடுத்தடுத்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது டிஆர்பி வெப்சைட்டை விசிட் பண்ணி என்ன உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த எக்ஸாமுக்கு வந்து முயற்சி பண்ண பாருங்க. ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. TET exam, U G T R B and B T assistant, secondary grade teacher exam, முதுகலை ஆசிரியர் தேர்வு, இந்த மாதிரி பிஓ எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுக்குமே இப்போ நம்ம அகாடமி சார்பாக அட்மிஷன் வந்து கைடன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடியவங்க, பிடி அசிஸ்டன்ட் நியமன தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடியவங்க, பிஜிடிஆர்பி எக்ஸாம் அண்டு பிஓ எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். ஃபர்தராக வேறு ஏதாவது டவுட் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.